Hi guys, so மற்றவங்கள மாதிரி நான் வந்து பொய்யெல்லாம் பேச மாட்டேன். என்ன பார்க்குற சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்ன வீடியோ போடுறதுன்னே தெரியாமல் நான் இருக்கேன். ஸோ அதுக்காக சில சேனல்ஸை போய் ரெஃபரன்ஸ் பார்த்தேன், எப்படிடா வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க போடுறத பார்த்து அவங்க கீழே கமெண்ட்ஸை போய் பார்த்தா எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இதெல்லாம் ஒரு வீடியோவா, இது ஒரு பொழப்பா, இதுக்கு என்னன்னு. ஆனால் வியூஸ் எல்லாம் நிறையா போகுதுங்க. ஸோ நம்மளும் அது மாதிரி வீடியோ போடலாமா, இந்த மாதிரி வீடியோ போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போடலாம், சண்டே அதுமா வாரத்தின் முதல் நாள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன். சரிங்களா? என்னாச்சுங்க மணி, சண்டே அதுமா வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கறி கிரியெல்லாம் எடுத்து கொட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க கேஸ் அடுப்பை. அப்புறம் சண்டே சமையல் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க பேக் கேமராவில் வரேன். இது என்னதுங்க மணி, என்ன வரமாட்டேங்குது? இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்க? திருகணுமா? இட்லி வந்து சுடலை, எங்கேயோ ஓசு வாங்கிட்டு வந்துருக்குங்க. இது வந்து காலையில் போட்ட டீ. இது வந்து பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு. ஸோ நான் டேஸ்ட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே என்ன சமையல் அப்படிங்கிறத சொல்லிட்டு. ஆமாங்க, அவ்வளோதாங்க விஷயம். இதுக்காக தான் வீடியோ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க அட்லீஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு. சும்மா இந்த மாதிரி டைம் பாஸுக்காக சில பேர் போடுறாங்களா இல்லை எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல. நல்ல வியூஸு, நல்ல வருமானம் பார்க்குறாங்க. ஸோ நம்மளை பார்த்து கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ யாராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக போடலாம். Okay, tata, bye bye.